ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சந்தோஷமாக இருங்க. ஆண்டவரை குறித்து, ஆண்டவருடைய குணாதிசயங்களை குறித்து நாம் நிறைய அறிஞ்சு அறிஞ்சிருக்கிறோம். இப்போ எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, அது பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் என்ன பார்த்தீங்கன்னா, அரசியல் பேசாத மனிதர்களே மிக குறைவு என்று சொல்லப்படுகிற ஒரு காலத்தில் நம்ம எங்கே, அதாவது டீ கடையில் காலையில் ஆரம்பிக்கிற பேச்சு வீடு வரைக்கும் யார் வந்து நல்லாட்சி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு நடமாடிக்கிட்டே இருக்குது. பல கட்சிகள் நட இருக்குது. திமுக இருக்குது, ஏடிஎம்கே இருக்குது, இன்னும் சின்ன சின்ன கட்சிகள் நிறைய இருக்கிறது. ஒவ்வொருத்தருக்குமே அந்த கட்சிகளை குறித்த எண்ணங்கள் இருக்குது. வாராங்களோ வரலையோ, நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படிங்கிற சொல்கிறதெல்லாம் எல்லா கட்சிகளும், நேற்று வந்த கட்சிகள் முதற்கொண்டு அதை சொல்லிட்டு தான் இருக்குது. இல்லை இனி கூட கட்சிகள் வரலாம், அவங்களும் இதை தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆட்சி எல்லாம் அது நிலைக்குமா நிலைக்காதா அப்படி சொல்ல முடியாது. அஞ்சு வருஷம் நடக்கிறதே பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு ராஜ்யம் வரப்போகிறது. அந்த ராஜ்யம்தான் நிலைவரமான ராஜ்யம். அதனால் நம்ம அரசியலுக்கு கீழே நம்ம இருக்கிறது உண்மைதான். ஆனால் அதுக்காகவே நேரத்தையும் பொழுதையும் காலத்தையும் நம்ம என்ன செய்யக்கூடாது. ஏன்னா நாம் இந்த உலகத்துக்கு உரியவர்கள் அல்ல. இயேசு சொன்னார் இல்லையா, யோவான் பதினேழாம் அதிகாரத்திலாம் சொல்லும்போது, நான் நான் இந்த உலகத்தான் அல்லாதது போல் நீங்களும் இந்த உலகத்தார் அல்ல அப்படிங்கிற அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த அனுதின KANMALAI THAEN நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த உலகத்தில் உள்ள இந்த ராஜ்யத்திற்காக ரொம்ப பிரயாசப்படக்கூடாது. அநேகர் அப்படி தான் நினைக்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் அப்படி நினைச்சிடாங்க, அவன் நல்லா இருக்க, இவன் ராசாப் சொன்னாம்ல, ஏற்று வீட்டுக்காரன் நல்லா இருந்தான், அப்படி இருந்தான், இப்படி இருந்தான், நானும் காலை தோறும் வாதிக்கப்பட்டு நாலு தோறும் காலை தோறும் தண்டிக்க நாலு தோறும் வாதிக்கப்பட்டிருக்கிறேனே அப்படின்னு சொன்னேன். ஆனால் முடியல சொல்லிட்டான். ஆ அதெல்லாம் தப்பு, கர்த்தர் நான் வந்து ஆண்டவரோடு இருக்கிறேன். அந்த உணர்வு தான் நமக்கு இருக்கும். நாம் யார் அப்படின்னா நித்திய ராஜ்யத்திற்காக காத்திருக்கிறவர்கள். நம்ம ராஜா யார் அப்படின்னா இயேசு ராஜா. அவர் தான் நிரந்தரமான ஆட்சி தரப்போகிறவர். அப்படி ராஜ்யம் எப்படி இருக்கும் வாசி கேட்போம். தானியேல் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துடைய பிந்திய பாகம்.
அவருக்கு கர்த்தத்துவமும் மகிமையும் ராஜரீகமும் கொடுக்கப்பட்டது. அவருடைய கர்த்தத்துவம் நீங்காத நித்திய கர்த்தத்துவமும் அவருடைய ராஜ்யம் அழியாததுமாயிருக்கும்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவருடைய ராஜ்யம் எப்படி இருக்கும் அப்படின்னா அழியாததுமா இருக்கும். அவருடைய ராஜ்யம் முடிவே கிடையாது, முடிவே இல்லாத ராஜ்யம். நித்திய ராஜ்யம், அது நீங்காத ராஜ்யம். இது ஒரு ஒரு பழைய பாடல். அது பார்த்தீங்க அப்படின்னா நிரந்தரமான ராஜ்யம். இப்போ அதுக்கு தான் நம்மெல்லாம் பிரயாணப்பட்டுருக்கோம். எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா அந்த நித்திய ராஜ்யத்தை தேடி. இதெல்லாம் அஞ்சு வருஷத்தில் போயிடும், டப்பு டிப்பு டப்புன்னு. அதெல்லாம் இதில் மூச்சை கொடுக்காதீங்க, இது நமக்கு தேவையும் இல்லை. ஆனால் ஒன்றை நம்ம படிச்சுக்கிடணும், இந்த அழிந்து போகிற ராஜ்யத்திற்காக அவன் அவனுடைய தலைவனுக்காக படுகிற பிரயாசத்தை பார்த்தீங்களா? அப்போ நீங்களும் நான் யார்? நித்திய ராஜ்யம், நித்தியமான ராஜா ஒருவருக்காக நம்ம வாழ்கிறோம். அப்போ எப்படி வாழணும்? அதனால் அவங்க ஆட்சி வந்து எப்படி இருக்கிறாங்க, நாமும் அப்படி தான் இருக்கணும். இந்த நித்திய ராஜ்யத்துக்காக மட்டும் நீங்கள் பிரயாசப்படுங்க. இந்த உலகத்தில் அந்த கனம் கிடைக்கலையே, மகிமை கிடைக்கலையே, இவங்க என்னை வெறுக்கு வெறுக்கிறாங்களே, ஒதுக்குறாங்களே, அதை பற்றி கவலையே கிடையாது. நித்திய ராஜ்யத்தில் இதோ பலனோடு ஆண்டவர் வாரேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த ராஜ்யத்துக்காக காத்திருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.